First of all, I would like to thank our chief guest in his very busy schedule. He accepted our invitation and today he is here on behalf of our Honorable Chief Minister. The minister who is very vibrant and very energetic, and with our great applause, I would like to welcome our Honorable Minister for Sports and Youth Welfare, Thiru udhayanithistalin அவர்கள். With the permission of our chief guest and other guests from all other, all around the country, ladies and gentlemen and brothers and sisters, I would like to deliver my speech in my mother tongue. இன்றைக்கு இந்த இடத்தில் இந்த மேடையை பகிர்ந்து கொள்வதற்கு காரணமாக இருந்த எங்களுடைய முத்தமிழறிஞர் kalaignar அவர்களை நான் வணங்குகின்றேன். Based on the guidance of our Honorable Chief Minister, this is the second year like we are conducting this Chennai International Book Fair. And this event is one of our prestigious event. So almost forty countries they participated. Last year it was thirty countries, and this time it's a forty countries. And this shows the success of our department, the involvement in this event. உலகம் முழுவதும் வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு முதலில் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கும் எங்களுடைய தமிழ் இலக்கியத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்ற காரணமாகத்தான் இன்றைக்கும் எங்களுடைய தமிழ் மொழியோட வளம், அதை சார்ந்திருக்கின்ற பண்பாடு மற்ற மாநிலங்களை காட்டிலும் எங்களுடைய தமிழ்நாட்டில் கொஞ்சம் அது அதிகமாகவே இருக்கும் என்கின்ற ஒரு பெருமை என்றைக்குமே எங்களுக்கு உண்டு. குறிப்பாக இப்பொழுது நாம் ட்விட்டரை பத்தி நம்ம பேசுறோம், ட்வீட்னா என்னங்கிறத பத்தி நம்ம பேசுறோம். ரெண்டே வரியில, மூணே வரியில, நாலே வரியில டெக்ஸ்ட் மெசேஜஸ்க்கான அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறதெல்லாம் நம்ம இப்ப பாக்குறோம். ஆனால் ஆல்மோஸ்ட் ஒரு பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இரண்டே வரியில மக்களுக்கான அந்த ட்வீட் மெசேஜை போட்ட முதல் யாருன்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய திருவள்ளுவர் தான். ஒரு மனிதன் வாழக்கூடிய, எப்படி அவன் வாழணும், எல்லா விதத்திலும் அவன் எப்படி வாழணும் என்கின்ற அறம் சார்ந்த செய்தி அந்த ரெண்டே அடியில சொல்லிட்டு போயிட்டார் அவர். ஆக அப்படிப்பட்ட வள்ளுவர் வாழ்ந்த எங்களுடைய நாடு. திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் நாங்க எங்களில் ஒருவராக தாங்க பார்க்கிறோம். ஆனால் அவர் படைத்த திருக்குறள் என்பது அது பொதுமறை, அது எல்லாராலும் கொண்டாடக்கூடியது, எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடியது. அது தான் வாழ்ந்த காலமும் தன்னுடைய படைப்பாற்றல் முதற்கொண்டு தான் எந்த சாயலிலும் சிக்கிக் கொள்ளாமல் இருந்தவர் திருவள்ளுவர்.
ஆக இதை நாங்கள் சொல்லும் பொழுது வள்ளுவர் எங்களுக்கானவர், ஆனால் அவர் படைத்த அந்த திருக்குறள் பொதுமறை என்று சொல்லும் பொழுது அதே வழியில்தான் இன்றைக்கு ஆல்மோஸ்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் இருக்கு. அந்த சிக்ஸ் கிளாசிக்கல் லாங்குவேஜஸ்ல ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் அதிகாரப்பூர்வமாக கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி என்று அறிவிக்கப்பட்டது எங்களுடைய தமிழ் மொழி என்கின்ற பெருமை எங்களுக்கு உண்டு. எப்படி நாங்கள் திருவள்ளுவரை நாங்கள் சொந்தம் கொண்டாடுகின்றோம், திருக்குறளை ஒட்டுமொத்த உலகமே கொண்டாடுகின்றோம், அது போன்றுதான் இதற்கு முக்கிய காரணகர்த்தாக விளங்கிய நம்முடைய முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள் இது செம்மொழியாக வர வேண்டும் என்று பாடுபட்டவர். அந்த அறிவிப்பு வந்த பொழுது அதை தான் மட்டும் அதை சொந்தம் கொண்டாடவில்லை, ஒட்டுமொத்தமாக தமிழ் அறிஞர்களுக்கு அந்த பெருமையை கொண்டு போய் சேர்த்தவர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்கள். ஆக இதே நோக்கத்தோடு தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய இலக்கியங்களாக இருந்தாலும் இலக்கியவாதிகளாக இருந்தாலும் ஏதோ தமிழ்நாட்டோடு நின்றுவிடக் கூடாது, அது உலகம் முழுவதும் இருக்கின்ற இலக்கியங்களோடும் இலக்கியவாதிகளோடும் அவர்கள் உரையாற்ற வேண்டும், தங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அவர்களிடமிருந்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையில தான் இன்றைக்கு இது போன்ற சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட்டை நாம நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக இது இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லாக வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற நம்முடைய இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்களும் அவரை சார்ந்திருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இப்படி இதை சார்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள், நான் இங்கே வருகை தந்திருக்கின்ற உலகம் முழுவதும் வருகை தந்திருக்கின்ற ஒவ்வொரு கெஸ்டுக்கும் நான் வைக்கின்ற என்னுடைய பர்சனல் வேண்டுகோள் என்பது, இங்கே இருக்கின்ற நம்முடைய அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா சென்ட்ரல் லைப்ரரி, அதே போன்று மதுரையில் இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் உருவாக்கி இருக்கின்ற kalaignar நூற்றாண்டு நூலகம், இது இரண்டையும் தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள். அப்படி பார்ப்பதற்கு உங்களுக்கான கைடன்ஸாக உங்களுக்கான அனைத்து சப்போர்ட்டையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஒரு வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்ல எப்படி அதை கட்டியிருக்கிறாங்க, அதை கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்றது. ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைப்பதற்காக ஒரு இலக்கிய திருவிழாக்களை நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இது போன்ற புத்தக திருவிழாக்களை நடத்துவதாக இருந்தாலும் சரி, வாசிப்பு இயக்கத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, இதை வெறும் நாங்கள் கண்காட்சியாக மட்டும் செய்யவில்லை, இது ஒரு திருவிழாக்களாகவே நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, அப்படிப்பட்ட ஒரு திராவிட மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பவர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கின்ற பெருமை எங்களுக்கு உண்டு. வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஹானரபிள் மினிஸ்டர் கிட்ட நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, இந்த சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் அப்படிங்கிறது இரண்டு நம்முடைய நாடும் அதே போன்று பல்வேறு உலக நாடுகளும் சேர்ந்து நம்மளுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது இது ஏதோ பெரிய அளவுல நின்றுவிடக் கூடாது. சிறார்களுடைய இலக்கிய திறமைகளையும் பறைசாற்றுகின்ற விதமாக இந்த சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர்ல அந்த குழந்தைகள், நம்முடைய குழந்தைகளுடைய படைப்புகள் அவ்வளவு இருக்கின்றது. ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பல குழந்தைகளுடைய புத்தகத்தை வெளியிடுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. இதே போன்றுதான் உலகம் முழுவதும் இது போன்ற பல்வேறு அந்தந்த நாட்டில் இருக்கின்ற பள்ளிக்கூடம் குழந்தைகள் தங்களுடைய இலக்கிய திறமைகளை, தங்களுடைய எழுத்து ஆளுமையை அங்கே காட்டிக் கொண்டிருப்பார்கள். இதையும் பரிமாறிக்கொள்கின்ற அளவிற்கு இந்த சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் அடுத்த ஆண்டு நடைபெறும் போது அதையும் நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் நாங்கள் பெருமையோடு சொல்வோம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் kalaignar இவர்களெல்லாம் ஒரு எழுத்தாளர்களாக இருந்து இந்த நாட்டுக்காக வழிகாட்டியவர்கள். ஆக அந்த வழியில் நடைபெறுகின்ற எங்களுடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய அந்த வழிகாட்டுதலின்படி ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பான முறையிலே முப்பது நாடு இன்றைக்கு நாற்பது நாடானது. அடுத்த முறை நாங்கள் இதே போன்று இந்த சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் நடத்தும் பொழுது அது நாற்பதை தாண்டி செல்லும் என்கின்ற அந்த உறுதிமொழியோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.